Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான என்னென்ன பலன்கள் காத்திருக்கிறது, என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்ற டீட்டெயில்டான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான இண்டிவிஜுவலான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி தினந்தோறும் நமது rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி நமது rasi palangal அப்டேட் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. ஏழு குடையவன் இருக்கிறார். இது மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. இது தவிர ஐந்து குடையவனும் ராசி அதிபதியும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில மங்களகமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. எந்தெந்த வகையில அந்த மாதிரியான மங்களமான நிகழ்ச்சி நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வைபோகம் கூடி வந்துள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்புகள் இப்பொழுது காணப்படுதுங்க. நல்ல ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. இதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கான ஏற்பாடுகளை, திருமண ஏற்பாடுகளை, பேச்சுவார்த்தைகளை தாராளமாக இன்னைக்கு நீங்க முடுக்கி விடலாங்க. இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். அது உங்களுக்கு சிறப்பான வகையில நல்ல பெனிஃபிட்டாக அமையுங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக ஏதாவது சுபகாரியங்கள் நடத்தணும் அப்படின்னாலும் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு அது வெற்றிகரமாக முடியும். சிறந்த ஒரு நாளாக நீங்க அமைய பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக மங்களகரமான விஷயங்களுக்காக இன்னைக்கு நீங்க தாராளமாக அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சார்ந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எல்லாம் ஓரளவு கண்ட்ரோலில் வரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி நிறையவே இருக்கும் இன்னைக்கு. ஆனால் எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். கண்டிப்பாக நீங்க அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டால் போதுமானதுங்க. போட்டிகளுடைய தன்மைகளை பொறுத்து நீங்கள் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்வதன் மூலமாக இன்னும் நல்ல ஒரு வெற்றியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. நீர்வள மேலாண்மை பற்றிய நல்ல ஒரு புரிதல் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீர்வளம் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் அல்லது நீர்வள மேலாண்மையை வந்து ஆதாரமாக கொண்ட தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சிறந்த ஒரு நாளாக அமையும். உங்கள் தொழிலை இதுவரை இல்லாத அளவிற்கு முன்னெடுத்து செல்வதற்கான நல்ல யோகமான யோசனைகள் புதிதாக இன்றைய உதயமாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா திடீர்னு எதிர்பாராத வகையில பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க குழந்தைகளுக்கு உங்கள் மூலமாக அருமையான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. உங்க குழந்தைகள் கல்வி பயிலக்கூடிய வயதில் இருக்காங்க அப்படின்னா அவர்களுக்காக கல்வி முன்னேற்றத்துக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அவர்களுக்கு மிகுந்த பயனை அளிக்கும். மேலும் உங்களது பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் உங்க குழந்தைகளை என்கரேஜ் பண்ணி அவர்களுக்கு வேண்டிய ஊக்கத்தை நீங்கள் கொடுத்தால் உங்க பிள்ளைகள் மூலமாக அதிகமான பெருமைகளையும் நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதிகமான வெற்றிகளை உங்க பிள்ளைகள் பெற்று நல்ல ஒரு பெருமை ஏற்படுத்தி தருவாங்க. உங்க வீடு ஏதாவது விற்பனையில் இருக்கு அப்படின்னா அந்த வீடு விற்பனை அல்லது வாங்குதல் தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடிய காலதாமதங்கள்லாம் விலகுங்க. நீங்கள் நினைத்தபடி நல்ல ரேட்டுக்கு நீங்க உங்க அசைய சொத்துக்களை விற்பதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்கிறது நண்பர்களே. மற்றவர்களுடன் நீங்கள் வந்து பழகும்போது மற்றவங்க பொருளை பார்த்துட்டு அதே மாதிரி ஒன்று வாங்கணுங்கிற ஈர்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆனா புதிய பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அது நமக்கு ஒரு தடவைக்கு இரண்டு தடவை வந்து வேணுமா வேணாமாங்கிறத யோசனை செய்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா புதிய விஷயங்களை யோசனை செய்யாமல் சிந்தித்து செயல்படாமல் விட்டால் வந்து உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தி தரலாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் புதுவிதமான வண்டி வாகனங்கள் வாங்கணுங்கிற ஆர்வம் கூட நிறைய பேர்த்துக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வேணுமாங்கிறத நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய வண்டி வாகன கண்டிஷன்களை வந்து நீங்க புரிந்துணர்வு மேற்கொண்டு அது எந்த விலைக்கு எக்ஸ்சேஞ்ச் போகுது எல்லாத்தையும் நீங்க விசாரிச்சு நீங்கள் அவசரப்படாமல் பதட்டம் இல்லாமல் நிதானித்து செயல்படுவது நல்லதுங்க. அதன் மூலமாக புதிய வாகனங்கள் வாங்குவதன் மூலமாக பொருளாதார நிலையும் கொஞ்சம் மனதில் கொண்டு நீங்கள் செயல்படுவது நல்லதுங்க. இப்பொழுது சுபகாரியங்கள் ஏதாவது கலந்துக்கிறதுக்கான இன்விடேஷன் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நீங்க தாராளமாக கலந்துக்கலாம். அதில் கலந்துக்கிறது மூலமாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளவு விதமான போட்டிகள் இருந்தாலும் சரிங்க, எல்லா விதமான போட்டிகளையும் நீங்கள் கடந்து சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. நீங்கள் ஏதாவது தீர்ப்பு சொல்ல போறீங்க, உங்களுக்கு ஏதாவது வந்து வம்பு வழக்குகள் வந்து தலையீடு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் மற்றவங்க உணர்வுகளுக்கு விசேஷ கவனம் செலுத்தி நீங்கள் வந்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தவறான முடிவு எடுத்தால் அதில் மோசமாக மற்றவங்களை பாதிக்குங்கிறது நீங்கள் புரிந்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேருக்கு வந்து பயணங்கள் மூலமாக கொஞ்சம் மன, மன அழுத்தங்கள், மன அலைச்சல்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. பண அளவில் அது ரொம்ப ஒர்த்தாகவே இருக்குங்க நண்பர்களே. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களது தனிப்பட்ட வாழ்க்கை குறித்த நல்ல அக்கறையான நல்ல ஒரு அறிவுரைகளை உங்களது நண்பர்கள் வழங்குவாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு உபயோகமாக அமையுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில நல்ல ரொமான்ஸ் உணர்வு உங்க காதலர் கூட இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்க மனதும் வந்து காதல் தென்றல்ல பூத்து குலுங்கக்கூடிய வகையில அற்புதமான ஒரு பளபளப்பான நல்ல ஒரு எண்ண ஓட்டத்தை இன்றைய தினம் பிரதிபலிக்கும். உங்களது முகம் வந்து காதல் வயப்படுவதன் மூலமாக பிரகாசமாக மாறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. புதிய காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு ரொமான்ஸ் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் பூக்கள் கூட மேலும் வண்ணமயமாக உங்களுக்கு தெரியக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் காதல் மூலமாக ஏற்படுகிறது. எனவே அற்புதமான ஒரு நாள், காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு நீங்க ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் தேடி வருங்க. அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணமானவர்கள் இன்றைய தினம் உங்க வீட்டு வேலையை முடிக்கிறதுக்கு உங்க வாழ்க்கை துணைக்கு உதவி செய்யலாங்க.
திருமண வாழ்க்கையில அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க வாழ்க்கை துணைக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுங்கள். இன்னும் சிறப்பான நல்ல ஒரு இணக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. எனவே சிறந்த ஒரு நாள். நீங்கள் திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு ஆசைப்பட்டபடி உங்கள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வியாபாரம் அதன் மூலமாக சிறப்பாக அமையுங்க. உங்களது நண்பர்கள் மூலமாக நல்ல ஆலோசனைகள், நல்ல உதவிகள் எல்லாமே கிடைக்கும் நண்பர்களே. எனவே சிறந்த ஒரு நாள், பெஸ்ட்டான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் சும்மா இருக்காதீங்க, நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. குறிப்பாக உங்களது குழந்தைகளுக்காக அல்லது உங்கள் வீட்டு குடும்ப உறுப்பினர்களுக்காக அவர்களுடைய மங்கள நிகழ்ச்சிகளுக்காக நீங்கள் எந்த முயற்சியும் நேரத்தையும் அதிகமாக செலவிடுங்கள். இந்த தினம் வேற லெவலில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. நண்பர்கள் உதவி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பர்கள் லைட் ப்ளூ கலர் பயன்படுத்தினால் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையுதுங்க. மேலும் நம்பர் சிக்ஸ் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் மூலமாக கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல அனுபவங்களும் அதற்கு ஈடான பய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது அசைய சொத்துக்களை விற்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா அது குறித்த விஷயங்களை இப்போ சாதகமாக அமையக்கூடிய, அது குறித்த இழுபறி எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே வீடு விற்பனை அல்லது சொத்துக்கள் விற்பனை இப்பொழுது சுலபமாக நடைபெறும். நீங்கள் வாங்கவும் முடியும். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு புதுவிதமான விஷயங்களிலும் ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. உங்கள் நண்பர்களுடைய அல்லது உங்களுக்கு ஏதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அவர்களுடைய பொருட்கள் மீது ஒரு விதமான ஆர்வம் ஏற்படுங்க. சில பேருக்கு புதிய வண்டி வாகனங்கள் மீது ஆர்வம் ஏற்படும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்கள் பொருளாதார நிலையை பொறுத்து நீங்கள் சிந்தித்து முடிவெடுத்து புதிய பொருட்கள் வாங்குவது குறித்து நீங்கள் யோசனை செய்யலாம். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிந்தித்து முடிவெடுங்கள். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவு கண்ட்ரோல் வரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் அனைத்து விதமான போட்டிகளையும் கடந்து நீங்கள் வெற்றிகளை கண்டிப்பாக பெற முடியுங்க. சில சுபகாரியங்களை கலந்து கொண்டு மன மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது உங்களுக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.